தென் தமிழ்நாட்டில் முதல் முறையாக திருவில்லிப்புத்தூர் அருகே புதிய கற்கால கருவி தேய்ப்பு பள்ளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. புதிய கற்காலத்தை சேர்ந்தவர்கள் கைக்கோடாரிகளை கூர்மையாக்கும் போது பாறைகளில் தேய்ப்பு பள்ளங்கள் உருவாகின. இதுபோன்ற கற்கால கருவி தேய்ப்பு பள்ளங்களை திருவில்லிப்புத்தூர் செண்பகத்தோப்பு பகுதியில் தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தினர் கண்டறிந்துள்ளனர். கண்டறியப்பட்ட நான்கு பள்ளங்களில் மூன்று பள்ளங்கள் நேராகவும் ஒன்று குறுக்காகவும் அமைந்துள்ளன. கற்கருவிகளை வழுவழுப்பாக்குவதற்கு நேரான பள்ளங்களும் கூர்மையாக்குவதற்கு குறுக்காக உள்ள பள்ளங்களும் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தினர் தெரிவித்தனர். வட தமிழ்நாட்டின் பல இடங்களில் கற்கால தேய்ப்பு பள்ளங்கள் கண்டறியப்பட்ட நிலையில் தென் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.